பூமாரி, பூமாரி,
நீ வந்துட்டீங்களா?
என்னம்மா காய்ச்சல் எது அடிக்குதா? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? ஏன் இப்படி படுத்திருக்க? எப்பயும் இந்த மாதிரி படுக்க மாட்டியம்மா? காய்ச்சலாம் இருக்க மாதிரிலாம் ஒன்றும் தெரியலையே, என்னம்மாச்சு?
என்னம்மா உடம்பு எதுவும் முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வரலாம். எந்திரி எந்திரி.
ஸோ இதுக்கு தான் உன்னை நான் தனியாக விட்டுட்டு போறதே இல்லை. அங்க உமா வீட்டில் தானே இருக்க சொன்னேன், நீ எதுக்கு இங்கே தனியாக வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு தூரம் அதான்.
நீ ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சியா?
ஆ முழுங்கிட்டேன் அண்ணி, அப்பயும் வயிறு வலி தாங்கலை.
சரி சரி, அந்த மாதிரி நேரத்தில் அப்படித்தான் இருக்கும். நீ சாப்பிட்டியா என்ன முதல்ல?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன் அண்ணி. அரவிந்த் தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான்.
ஏம்மா உமா வீட்டில் இல்லையா?
அமுதா அத்தை என் வீட்டில் இருன்னு சொன்னாங்க, அதனால நேற்று அவங்க வீட்டில் இருந்தேன். காலையில் இந்த மாதிரி ஆயிடுச்சா, அதான் சரின்னு வந்துட்டேன்.
சரி சரி, இரு, நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். காஃபி எதுவும் வச்சு தரேன், குடிக்கிறியா?
இல்லை நீ எனக்கு ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் நான் படுத்திருக்கேன்.
ஏங்க உங்களுக்கு காஃபி வைக்கவா?
எதுக்குமா வரும்போதே குடிச்சிட்டு வந்துட்டோம்ல, அதனால ஒன்றும் வேண்டாம். மாமாவுக்கு எதுவும் என்ன வை.
அப்பா டீ வைக்கிறேங்கப்பா.
அட என்னம்மா நீ, நான் அங்கேயே அவ்வளோலாம் டீ குடிக்க மாட்டேன், இங்கே எத்தனை டீ குடிக்கிறது, அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம்.
இல்லை பாப்பா காஃபியாவது வைக்கிறேன்ப்பா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, புள்ளைக்கு வச்சு கொடு, புள்ளைக்கு வச்சு கொடு. சரி அப்ப நானும் மாமாவும் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டுமா?
இருங்க சாப்பாடு ஆக்குறேன், சாப்பிட்டுட்டு போகலாம்.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறோம். வந்துடுறோம். ம் மாமா வாங்க, மாமா வெளியே வாங்க.
ஓஹோ, ரெண்டு பேரும் அங்கே கிளம்புறதுக்கு போகிறாங்களோ? சரி சரி சரி, ரெண்டு பேரும் அத்தையை பார்த்துக்கோங்க, இந்த வந்துடுறேன்.
ஆமாண்டா கொஞ்சம் பரவாயில்ல. அத்தை, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு போன் போட்டுக்கவா? உங்க போன் தரீங்களா? என் போனா அங்க சார்ஜ் போட்டிருக்கேன் சாமி. சார்ஜ் போட்டிருக்கீங்களா? எடுத்து ஒரே ஒரு போன் போட்டுக்கவா? ம் சரி. ஐயோ என்ன சொல்லிருக்காங்க ஏது சொல்லிருக்காங்கன்னு தெரியலையே. பக்கு பக்குன்னு இருக்கே, அடி வயித்துல புளி கரைக்குதே. ஆச்சி 2 பக்கெட் வாங்கி கொடுத்தாங்க, முட்டாயி முறுக்கு அப்புறம் ரவா உருண்டை எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எடுத்துட்டு வரட்டுமா அத்தை? இப்ப வேணாண்டா, அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன். உனக்கு வேணா எடுத்து சாப்பிடு. ஏன் அத்தை ரொம்ப வலிக்குதா? இல்லடா, பொண்ணா பிறந்தா எல்லா வலியும் தாங்கி தானே ஆகணும். போ. நான் வேணா உங்க வயிற்றுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடவா? இது சூட்டு வலி இல்லடா, ஒன்னும் வேணா பாத்துக்கிறேன் போ. ஆ
என்னங்க தோட்டத்துக்கா?
இல்ல இல்ல தோட்டத்துக்கு இல்ல, அங்க பெரியப்பா வீட்டுக்கு போகணும் அதுக்கு.
ஓ சரிங்க சரிங்க, நானுமே நினச்சிக்கிட்டே இருந்தேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோ அப்படின்னு. எப்படியோ நம்ம நேரத்துக்கு பூமாரி வெளியே வர முடியல, இல்லைன்னா என்ன ஏதுன்னு கேட்டு பெரிய இது பண்ணியிருப்பா.
ஏம்மா என்னதான் நம்ம ஏமாத்தி பிள்ளைக்கு தெரியாம எல்லாமே பண்ணாலும் கல்யாணன்றது 4 பேரும் வச்சுதானே பண்ணுவோம். அந்த நேரத்துல தெரிஞ்சுதானே ஆகும்.
என்னப்பா பண்ணுறது, அவ தான் புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறாளே. அவங்க பண்ணின தப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் கேட்கவே மாட்டிக்கிறா. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே நீ அப்படின்ட்டு அடமா பிடிக்கிறா. ஏன்னா நம்ம வெறும் வாய் வார்த்தையில சொல்லிடுறோம். ஆனால் சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மானா கூட பாசம் என்னன்னு கூட புரியாமல் வளர்ந்த புள்ள, அவளுக்கு தானே தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு. நானும் இல்லாமல் வேற ஏதாவது குடும்பக்கார அண்ணி எதுவும் வந்திருந்தா அவன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஆ ஏதோ நானா இருக்க போக எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். வேற ஒருத்தவங்களா இருந்தா கஷ்டம் தானே. அவ தானே இந்த நரக வேதனையை அனுபவிச்சிருப்பா. ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்துல எல்லாமே தெரிஞ்சுது, இல்லைன்னா தெரியாம எல்லாம் போயிருக்கும்.
இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு தாமா நான் பொண்ணை கொடுக்கறதுக்கே அவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, வெண்ணை திரண்டு வர நேரத்துல தாலி உடச்ச கதையாயிருமே. மகா, நாங்க போயிட்டு வரோம். நீ பிள்ளைங்களை பாத்துக்க. பூமாரிக்கு எதுவும் வேணும்னா பார்த்து செஞ்சு கொடு. மாமா வாங்க மாமா போவோம். வாங்க நம்ம கிளம்பலாம். சரிம்மா, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்கப்பா. மீனா இந்தாம்மா. ஐயோ எதுக்கு அவளோ ஏதோ ரெண்டு வச்சுட்டு வந்தா பத்தாதா? ஆத்தி பிள்ளைங்களுக்கு எதுவும் கொடுத்துருக்கலாம். இம்புட்டு போய் எடுத்துட்டு வரீங்க பாருங்க. எனக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டுட்டேம்மா. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சது போக அங்கே பையன் வீட்டுக்கும் கொடுத்து விட்டுட்டு கொஞ்சோண்டு நான் வச்சிருந்தேன். என்ன இந்த ரவா லட்டு இந்த இனிப்பு பொருள்லாம் நம்ம எடுத்துக்கல. ஏன்னா நமக்கு ஏற்கனவே பூச்சி புல்லு அதை சாப்பிட்டா ராத்திரியெல்லாம் பல்லு விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒன்று ஆசைக்கு சாப்பிட்டதே பல்லு அம்புட்டு வலி வந்துருச்சுமா. அதான் இனிப்பும் நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது இந்த வயசுக்கு மேலேன்ட்டு தான் அதெல்லாம் கொடுத்து விட்டுட்டு வெறும் முறுக்கை மட்டும் எடுத்து வச்சேன். இந்த உங்களுக்கு எடுத்து சாப்பிடு. இல்லைம்மா, முதல்ல தான் செவந்தி வந்திருந்தா அவ கூட சேர்ந்து காப்பியை குடித்தேன். எவ்வளோ காப்பி தான் குடிக்கிறது வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அதான் நீ குடி. போயிட்டு ஃபோன் பண்ணாங்களா என்ன? ஆ போனோடனே ஃபோன் பண்ணாங்கம்மா. பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோமா, இப்போ தான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு நான் உனக்கு கொஞ்சம் சாயங்காலம் இல்லைன்னா நைட்டு உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னா. ஏன்னா வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடக்கும், அதையும் போய் பார்க்கணுன்னு. சரிம்மா நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையாக கூப்பிடுன்னு. சரிக்கா சரிக்கா. நானும் ஃபோன் பண்ணேன், அவர் ஃபோனே எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. சரி போயிட்டு எதுவும் கூப்பிடுவாரு, இல்லை போய்கிட்டு எதுவும் இருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஆ இப்போ என்ன மாப்பிள்ளை வீட்டில் பேசுறதுக்கே போறாரா? ஆமாக்கா, ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருக்காரு. என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்போ எப்படி இருக்கான்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காரு. போயிட்டு மாப்பிள்ளைகிட்ட காட்டிட்டு அப்புறம் தம்பிக்கிட்டையும் பேசிட்டு வாரேன் அப்படின்னு. ஏன்னா தம்பிக்கு முதல்ல மாதிரிலாம் உடம்பு முடியாது இல்லக்கா. ஏன்னா படுத்த படுக்கையே தான் இருக்கான். அன்னைக்கெல்லாம் ஃபோன் போட்டு பார்த்தோன்னே எனக்கெல்லாம் உயிரே இல்லை. ஐயோ எப்படி இருந்த பையன் எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு மனசே நொடுங்கி போயிருச்சு. அதான் சரி நம்ம வீட்டு பிள்ளைய கட்டி வச்சாவாது அவன் நல்லா பார்த்துப்பால நம்ம தம்பியை. வேற ஒருத்தவங்களை கட்டி வச்சா கூட அவங்க பார்த்துப்பாங்களோ என்னவோ, உங்க அப்பனை பார்க்க முடியாது, நம்ம தனி கொடுத்தன போவோம்னு சொல்லிட்டு அம்மாலே விட்டுட்டும் போயிடுவாங்க. அதுவும் ஏதோ முத்து சின்ன நல்ல பையன்ற ஒரே காரணத்துக்காக அப்பாவை பார்க்குறான். இதுவே கல்யாணம் காட்சின்னு ஆகி அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு விட்டு விட்டு போயிட்டானா என்ன பண்றது? அது ஒரு யோசனை. அப்புறம் இவர் இருந்துட்டு பெருசாலாம் தடப்படான்னு கல்யாணம் பண்ணணும்னாரு. அப்புறம் நான் இருந்துட்டு சொன்னேன், எங்க பெருசா எதுக்கு வெட்டியா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு அதில் இருக்கிற காசை கொடுத்தோம்னா அவங்க தேவைக்கு ஏதோ ஒரு மளிகை கடையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன பொட்டி கடையோ வச்சுக்கிட்டு அவங்க காலத்தை ஓட்டிக்குவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரும் சரி நான் ஊருக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறேன், இட வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி வாரேன் அப்படின்னாரு. சரி சரி, நானுமே ஒரு காலத்தில் பாரு மகாவை கட்டியே கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்போ பாரு அந்த வீட்டில் எப்படி தங்க தங்கமாக வச்சுக்கிறாரு மாப்பிள்ளை. மகா கோடு கிழிச்சா மாப்பிள்ளை தாண்ட மாட்டாரு. வீட்டில் எல்லாரும் அப்படித்தான். நானுமே கிராமத்தில் போய் பிள்ளைய கட்டி கொடுக்கறது அங்கே எப்படி இருக்குமோ என்னவோ அப்படி இப்படி நினச்சேன். ஆனால் தங்கமான மனுஷங்க அப்பா. என்னால் என் வாழ்க்கையில் நம்மளாம் கூட கஷ்ட நஷ்டம்னா யார் வீட்டுக்கு போக மாட்டோம், வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவோம். ஆனால் அங்கே அத்தனை பேர் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து உட்காந்துக்கிறாங்க. என்ன ஏதுன்னு ஒவ்வொருத்தர் வீட்லையும் சோறு கொண்டு வரது என்ன, குழம்பு கொண்டு வரது என்ன, அப்பா பாப்பா பாப்பா அந்த மாதிரி சொந்த பந்தெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> ஆமாக்கா, இதுலேயே வந்து சின்ன வயசுல எல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே இருக்காது பாருங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டில் தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து ஒருத்தர் வீட்டில் வள வச்சாலும் பிள்ளைங்க வெளியே ஓடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறது என்ன, ஏதாவது துணிமணி இருந்தால் கொடுப்பாங்க. நல்ல நாள் பெரிய நாள் எந்த பலகாரம் செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும்க்கா. எத்தனை அடுக்குமாடி வீடு கட்டினாலும்க்கா சின்ன ரூமில் நாலு செவுத்துக்குள்ள குடும்பத்தில் இருக்க சந்தோஷம் தாங்க பெருசு. என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் எனக்கே இப்போ என்ன வருத்தமாகி போச்சுன்னா, பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம்னா நம்மளே ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம், கட்டி கொடுத்துட்டா வீடே வெறிச்சோடி போயிடும். இதுலையும் வேற இவ சரியான வாயடி வேற, வாயை திறந்தா மூட மாட்டா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்போம். இப்போ கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா என்ன, அதே ஒரு யோசனைக்கா எனக்கு. அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்கம்மா. நானே ஒரு காலத்தில் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு என்னென்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சேன். இன்னைக்கு நானே இப்படி பேசுறேன்னா அப்புறம் பார்த்துக்க. வீட்டுக்கு வந்த மருமவ தான் பேத்தியை கண்ணில் கூட காட்டுறது இல்லை. இவங்க இங்கே வாரேனோனையும் பிள்ளைங்களுக்கு அங்கேருந்து லீவு போட்டு கூட்டிகிட்டு வராங்க. நாங்கள் போனாலும் செய்யறது வைக்கிறது என்ன, மாப்பிள்ளை மட்டும் இல்லை அந்த சாமி தம்பியும் அப்படித்தான் நல்லா பார்த்துக்கிறாங்க, செய்யறது வைக்கிறது. நான் அந்த பிள்ளைங்களெல்லாம் கூட ஏண்டி உனக்குன்னு நாளை பின்ன பிள்ளைங்க வந்துருச்சுன்னா இதுங்க உனக்கெல்லாம் பாரமாக இருக்கும், இவளுகெல்லாம் தின்னுபிட்டு போயிடுவாளுங்க, நாளை பின்ன உன்னை பார்க்க மாட்டாளுகன்னு சொல்லி இந்த பூமாரியா இருக்கட்டும் உமாவாக இருக்கட்டும் நான் கரிச்சு கொட்டாத நாளே கிடையாது. ஆனாலும் என் பிள்ளைய நான் குத்தமே சொல்ல மாட்டேன். அப்படி அனுசரித்து பார்க்கறது வைக்கிறது எல்லாம் அப்படி பண்ணுனா. இப்போ அந்த பிள்ளைங்களும் பாருங்க, எதுனாலும் அண்ணி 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 அண்ணின்னு அண்ணி அம்மாவை தான் பார்க்குதுங்க. நம்ம தான் அப்படியெல்லாம் பொறுத்து போகிறதில்ல, சகிப்புத்தன்மை இல்லை. ஆனால் நல்லா பார்த்துக்குதுங்க பிள்ளைங்க. ஆமாங்க்கா, ஆமாம் ஆமாம். எப்படியோம்மா எனக்கு ஒரே ஒரு கவலை தான், பையனை நினச்சிட்டான். பிள்ளைய கூட அங்கே ஊர் நாட்டில் எல்லாருமே பார்த்துப்பாங்க, அவளுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு கஷ்டம் நஷ்டம்னாலும் நம்ம வந்து நிற்கிறோமோ இல்லையோ அங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. ஆனால் இவனுக்கு அப்படி கிடையாது. ஊருப்பட்ட கடனை வாங்கி வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கான். நாளை பின்ன கடன் கழுத்தை நெரிச்சா என்ன பண்ணுறது? நமக்கெல்லாம் இலை எடுக்க போகிறோம், சீசன் டைமில் தான் வேலை இருக்கும். சீசன் இல்லாத நேரத்தில் வீட்டில் தானே உட்காந்துருப்போம். இன்னும் கொட்டுற பனிகாலம்லாம் வந்துச்சுன்னா இலை கருகி போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. ஐயோ ஆண்டவனே, அவனை நினச்சாதாம்மா பகீர் பகீர்னு இருக்கு ஒவ்வொரு நிமிஷமும். நமக்கெல்லாம் ஒரு ரூபா கடன் வச்சுட்டா கூட அந்த கடை வழியில் போகும்போது காசை கூப்பிட்டு கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருப்போம். இவன் 1 ரூபா 2 ரூபா இல்லை 10 லட்சம் 12 லட்சம் 13 லட்சம்னு வாங்கி வச்சிருக்கான். என்ன பண்ணுவானோ தெரியலம்மா. அக்கா, அவங்க அவங்க கட்ட முடியும்னு தானே கடன் வாங்கி வச்சிருக்காங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க ஒன்றும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. சிரமப்படுறதுக்குன்னு இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ள பார்த்து பார்த்து வளர்த்தோம். இப்படி போகணுமானு தான் ஒரே யோசனையாகவும் கலக்கமாகவே இருக்கு. அதுவுமே என் வீட்டுக்காரர் வேற சொன்னாரு, முந்தானே என்னமோ லாட்ரி டிக்கெட்டே வந்து 3 நாள் என்னமோ வாங்கினாராம்ல. ஆத்தி அப்படியா, எனக்கு தெரியாதே. என் வீட்டுக்காரர் இந்த டீ கடைக்கிட்ட நின்றுக்கிட்டு இருந்தாராமா, உங்க பையன் வாங்கிட்டு இருந்தாராமா. அதுக்கே 1500 ரூபா ஆகி போச்சாங்க்கா. 500 500 ரூபான்னு பெரிய சீட்டா வாங்கினாராம். ஐயோ ஆண்டவனே, நம்மளாம் 1 ரூபா 2 ரூபா சம்பாதிக்க எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். இவன் ஒத்த நிமிஷத்துல 3 சீட்டு 1500 ரூபாய்க்கு வாங்கினானா. அந்த 1500 ரூபா அந்த ஒரு சிப்பம் வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு 2.5 மாசத்தை ஓட்டி போடலாமே. அக்கா இதெல்லாம் வந்து கண் கட்டி வித்தக்கா, ஒரு நேரம் கிடைக்கும் ஒரு நேரம் கிடைக்காது. அதை நம்பி ஒரு டைம் கிடைச்சதுக்கோசரம் அப்படி போட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் காசு இல்லாமல் எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு போயிட்டாங்க. லாட்ரி லாட்ரின்னு நம்பி போய்கிட்டு இருக்காரு இவரு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதுதானேம்மா எனக்கும் பயமா இருக்குது. பொம்பளை பிள்ளைய வேற வச்சிருக்கானேம்மா, கடங்காரன் வேற இருக்கு, என்ன பண்ணுவான்னு தெரியலையே. என்னமோ போங்கக்கா, நம்ம யாருக்கும் நல்லது சொல்லக்கூடாது. நல்லது சொன்னோம்னா கடைசியில நம்ம தலையோட வந்து விடிஞ்சிருங்க பொல்லாப்பு. அதுவும் சரிதாம்மா.
ஏய் சொல்லு மாப்ள.
மாப்பிளையா? முளைச்சு 3 இலை விடல, 6ஆம் கிளாஸ் தான் படிக்கிறான். மாப்பிளையா? ஏய் எங்க மாப்பிள போன?
ஊட்டி போயிட்டேன்டா. டீச்சர் கிட்ட சொல்லிட்டாங்களா?
ஏய் இல்ல மாப்பிள, நீ பாட்டுக்கு போயிட்ட. 3 நாள் செம்ம ஜாலி தெரியுமா?
என்னது 3 நாள் ஜாலியா இருந்தீங்களா? அப்ப ஹோம்வொர்க்லாம் இல்லையா?
எதுவுமே இல்ல மாப்பிள, 3 நாள் செம்ம jolly. Kavitha teacher leave, Selvi teacher leave, Ashok sir leave. அதுவும் இல்லாம 2 நாள் மீட்டிங், அதுக்கு இதுக்குன்னு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் போயிட்டாங்க தெரியுமா? செம்ம ஜாலியா இருந்தோம். அதுவும் இல்லாம 3 ஹவர் பிடி ஹவர்லாம் போனோம் தெரியுமா? கிளாஸ்ல கத்திக்கிட்டே இருக்கீங்க போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கிரவுண்டுக்கு அனுப்பிட்டாங்க. செம்ம ஜாலி.
ஐயோ, இது தெரியாம ஊட்டில 3 நாள் டேரா போட்டுட்டேனே. டேய், அப்ப சூப்பரா ஜாலியா இருந்தீங்களாடா?
ஆமா மாப்ள, செம்ம ஜாலி.
அப்ப ஹோம்வொர்க்லாம் எதுவும் இல்ல தானே?
அதெல்லாம் இல்ல மாப்ள.
மத்த நாள்ல ஹோம்வொர்க்க கொடுத்து ஹோம்வொர்க் எழுதலைன்னா முட்டிய தேய்ச்சிருவாங்க. ஆனா நான் வராத நாள்ல ஹோம்வொர்க்கே கொடுக்கலையா? எல்லாம் என் நேரம்.
டேய் மாப்பு, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குடா.
முக்கியமான விஷயமா? என்னடா?
நாளைக்கு டெஸ்ட் இருக்கு மாப்ள, டெஸ்ட் இருக்கு.
இந்தா, ஸ்வீட்ட வாயில வச்சு ஆப்ப அடியில வச்சிட்டியேடா.
இங்க வாரு, வாய் பாரு எப்படின்னு. எங்க கிளாஸ்ல இருக்காள வினோதினி, அவ டீச்சர் கிட்ட ஃபோன் பண்ணி, டீச்சர் இந்த மாதிரி நீங்க இல்லாத நேரத்துல பிள்ளைங்களாம் ஆடுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டா, அதனால நான் வந்தோடனே டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிருந்தாங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் லெசன் மொத்தமும் டெஸ்டா, எங்கிட்ட இருந்து எங்க இருந்தாலும் கேள்வி கேட்பேன்னு தெரியாது, ஆனா டெஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டாங்கடா.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் லீவு தானே, எனக்கு தெரியாதுன்றவேன்.
நீ சொல்லுவ மாப்பு, ஆனா நான் தான் டீச்சர் கிட்ட சொல்லிருவேனே. டீச்சர் டீச்சர் எனக்கு கோகுல ஃபோன் பண்ணா டீச்சர், நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் டீச்சர்னு.
சத்தியமா சொல்றேன்டா, சத்தியமா சொல்றேன். நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா?
நாங்கள் பட்ட இன்பம் நீங்களும் பண்ண வேண்டும் அல்லவா?
ஐயையோ, இப்ப என்ன பண்ண ஏது பண்ண? சும்மா இருந்த சங்க ஊதி கெட்டன ஆண்டின்னு இருக்கதே, நானே என் வாயால கெட்டுட்டேனே. இப்ப என்ன பண்ண என்ன பண்ண? ஐயையோ.